பெஞ்சல் புயல் பாதிப்புக்கான பேரிடர் நிதியை விடுவிக்காமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் அம்பேத்கரை அவமதித்து பேசிய அமித்ஷாவை கண்டித்தும் திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
முதலமைச்சரும் திமுக தலைவருமான MKStalin தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 12 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி அண்ணல் அம்பேத்கர் பற்றி அவதூறாக பேசி அவரது தியாகத்தை இழிவுபடுத்தியதாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. ஃபெஞ்சல் புயல் பாதிப்பை நேரடி கள ஆய்வு மூலம் கவனமாக கையாண்டதோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கி ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் புயல் பாதிப்புக்காக முதலமைச்சர் கோரிய அவசர தொகை 2000 கோடி அல்லது நிரந்தர மறுசீரமைப்புக்கான 6675 கோடி ரூபாயை விடுவிக்காமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநில உரிமைகளை பறிக்கும் சாத்தியமற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கைவிட வேண்டும் எனவும் திமுக செயற்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ஆதரித்த அதிமுக மற்றும் இந்த விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசு போடும் கபட நாடகத்திற்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி வழங்காமல் திட்டமிட்டு வஞ்சிக்கும் பாஜக அரசின் பாரபட்சமான அணுகுமுறைக்கும் கூட்டத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலச் சட்டத்தை ஆதரித்த அதிமுகவும் மாநில உரிமைகளை பறிக்கும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி டங்ஸ்டன் கனிம ஏலம் விட்ட ஒன்றிய பாஜக அரசும் போடும் கபட நாடகத்திற்கு செயற்குழு கண்டனம். கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி வழங்காமல் திட்டமிட்டு வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் பாரபட்சமான அணுகுமுறைக்கு கடும் கண்டனம்.
கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கிய திராவிட மாடல் அரசுக்கு பாராட்டு, திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்றும், தை முதல் நாளில் சமத்துவ பொங்கலிட்டு பாரம்பரிய விளையாட்டுகளை நடத்தி தமிழர்களின் தனித்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 3.5 ஆண்டு கால திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பட்டி தொட்டியெங்கும் கொண்டு செல்வது, 2026 தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவது, இலங்கை சிறையில் வாடும் தமிழ்நாடு மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பது உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் திமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.